Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற இந்த பிளாட் வந்துட்டு உங்களுக்கு சிவந்தி ஆதித்தனார் காலேஜ் பக்கம் வரும், பிள்ளையார்புரம். இது நாகர்கோயிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கி பீச் ரோடு, அடுத்தல வந்து NGO Colony, அதுக்கு அடுத்தல வந்து நமக்கு பிள்ளையார்புரம் சிவந்தி ஆதித்தனார் காலேஜ். அந்த சரௌண்டிங்ஸில் தான் இந்த பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்துட்டு அஞ்சே முக்கால் சென்ட்ரு, ஈஸ்ட் ஃபேஸிங், உங்களுக்கு கிழக்க பார்த்து வந்திருக்கு. பஸ்ஸு போகக்கூடிய ரோட்லேருந்து உள்ளாடி வந்து ஒரு நானூறு அடி உள்ளாடி வரும். ஸோ நல்ல ஒரு பிளாட்டு. உங்களுக்கு பிளாட்டில் வந்துட்டு ஒரு மூணு நாலு தென்னை மரங்கள் இருக்குது. அஞ்சே முக்கால் சென்ட்ரு இது வந்து வருது. உங்களுக்கு ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இது வந்துட்டு பக்கத்தில் பக்கத்தில் வந்துட்டு ஒரு முந்நூறு அடிக்கு அடுத்தால வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக வீடுகளாக இருக்குது. பஸ் ரூட்டு தான். ஸோ வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறவங்க இதை வாங்கி போடலாம். ஸோ வந்து உங்களுக்கு வந்து ஃபியூச்சர் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்குறீங்க அப்படின்னா இது வந்து இப்போ நல்ல நார்மல் ரேட்டில் தான் இருக்குது. ஸோ ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு அஞ்சே கால் லட்சம் கேட்குறாங்க. இது நல்ல ரேட்டு ஆக்சுவலாக. ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு இந்த பிள்ளையார்புரம் சரௌண்டிங்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சென்ட் இருக்குது. அது பஸ்ஸு பஸ் ரூட்டு. அது வந்துட்டு நாலரை லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் நல்ல ஒரு லேண்டு. உங்களுக்கு ஃபென்சிங் போட்டு தென்னை மரம், மாமரம் இந்த மாதிரி செட்டப்பில் இருக்குது. அது கவர்மெண்ட் பஸ்ஸு போகக்கூடிய பஸ் ரூட்டு. அதே மாதிரி ஒரு எழுபது சென்ட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது பஸ் ரூட்லேயே. அதுவும் வந்துட்டு மூன்றரை லட்ச ரூபாய்க்கு இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஒரு பின்ன ஒரு பதினாலு சென்ட் இருக்குது. அது நாலரை லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து இடங்கள் வந்து நீங்கள் அந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். நல்ல ஒரு லேண்டுகள் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.